மாஸ்க் போடுங்க, தூசி.
இந்த வேலைகளை செய்யறப்ப சார், மேலே கரண்ட் ஈபி எல்லாம் இருந்துச்சுன்னா கஷ்டம் தானே சார். எல்லா டைம் பார்க்க முடியாது. இப்போ அந்த இடத்துல பாருங்க, எங்க எவ்வளோ பக்கமாக இருக்கு பாருங்க.
கோழி இருக்கு, இது இங்கிட்டு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன் நானே. அவர் வண்டி போகும்போது இங்க நிப்பாட்டி சொல்லிட்டு.
வந்துடாதீங்க.
உங்களை தயவுசெய்து போட வேண்டாங்க.
அது கண்டிப்பாக செய்வாங்க.
மேலே கரண்ட் ஈபி எல்லாம் இருந்துச்சுன்னா கஷ்டம் தானே சார். எல்லா டைம் பார்க்க முடியாதுல்ல. இப்போ அந்த இடத்துல பாருங்க, எங்க எவ்வளோ பக்கமாக இருக்கு பாருங்க போஸ்ட். ஏதாச்சும் ஆச்சுன்னா எல்லாருக்குமே கஷ்டம் சார். ஆமாங்க சார், இதில் நம்ம வேலை கண்டினியூஸாக செஞ்சுட்டே இருக்கோம்.
இதோட ஸ்டாப் கழிச்சு தான் நீங்கள்
ஸ்டாப் பண்ண.
கட் பண்ண ஈபி மட்டும்.
சார், சும்மா சும்மா நான் கூப்பிட முடியாது சார்.
சார், உள்ள பாருங்க, உள்ள பாருங்க.
மேலே கரண்ட் வச்சா ஒரு ஹிட்டாச்சி ஜேசிபியில் தூக்கிட்டு யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நீங்களே யோசிச்சு.